ஜோதிடரின் திறமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்வதற்காகவும் சிலர் வருவார்கள். இது ஆன்லைனில் வந்த ஜாதகம். மிதுன லக்னத்தில் மூன்றாம் அதிபதி சூரியன். ஜோதிடரையும் ஜோதிடத்தையும் மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடமும் குறிக்கும். ஒன்பதாம் அதிபதி ஆய்வு செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர். ஏழாம் இடத்தில் 8 9க்குரிய அதிபதி சனி. சூரியன் சனி பரஸ்பர பார்வை. லக்னாதிபதியும் நான்காம் அதிபதியான புதன் பகவான் 12ஆம் இடத்தில். இரண்டாம் அதிபதி சந்திரன் உச்சம். 7 10 அதிபதி குருவும் 12ஆம் இடத்தில். நான்காம் இடம் என்பது திறமையை மதிப்பிடுவது. இங்கு லக்னாதிபதி நான்காம் அதிபதி ஆகியதால் கூட இருக்கும் ஏழாம் அதிபதியான குருவை ஜோதிடரின் ஜோதிட திறமையை ஆய்வு செய்ய மனம் தூண்டும். 6 11ஆம் இட செவ்வாயும் சனியும் ஒன்பதாம் இடத்தை பார்வையிட ராகுவையும் பார்வையிடுகின்றனர். ஆக பல ஜோதிடர்களையும் பார்த்து ஆய்வு செய்வார். லக்னாதிபதி புதன் நான்காம் அதிபதியாகி 12ஆம் இடத்தில் உள்ளதால், 10ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தில் உள்ளதால், இது ஒரு வேலையாகவோ அல்லது வேலை வெட்டி இல்லாமலோ இதே ஆய்வுகளை தொடர்ந்து செய்வார். விரயத்தில் தான் இரண்டாம் அதிபதி சந்திரன் உச்சம் பெற்றுள்ளாரே, அப்புறம் செலவு செய்ய வேண்டுமே. ஆக கேள்வி என்று பார்த்தால் ஒன்றும் இருக்காது. துருவ கணித ஜோதிடரிடம் கிராமப்புறத்து மக்கள் கேட்பது போல் முதல் கேள்வி அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க? ரெண்டாவது கேள்வி என் குழந்தைங்க எத்தனை பேர் எப்படி இருப்பாங்க? சரிங்க, உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு? இறந்துட்டாருங்க. உங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க? அவங்களும் இறந்துட்டாங்க. சாமர்த்தியமாக ஜோதிடரை மடக்க நினைத்து தன்னுடைய சாமர்த்தியம் இன்மையை வெளிப்படுத்திய ஜாதகம்.